அசந்து போன பீகார் அரசியல், பாடகி மைதிலி தாக்கூரின் சூப்பர் பிளான் முதல் போட்டியிலேயே அலிநகரை எப்படி அலறவிட்டது தெரியுமா? பீகார் தேர்தல் முடிவுகள் பரபரப்பாக வந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்துல பெரும்பாலான தொகுதிகளில என்டிஏ கூட்டணி தான் முன்னிலை. ஆனா எல்லாரோட கவனத்தையும் திருப்பின ஒரு தொகுதி இருக்குன்னா அது அலிநகர் தான். ஏன்னா அங்க பாஜக வேட்பாளர் ஒரு பிரபல பாடகி. அவர் வேற யாரும் இல்ல, நாட்டுப்புற பாடகி மைதிலி தாக்கூர் தான். அரசியலுக்கு புதுசா வந்த 25 வயசு மைதிலி யாரு இவங்க? ஏன் பாஜக இவருக்கு சீட் கொடுத்ததுன்னு ஒரு பெரிய எதிர்பார்த்து இருந்துச்சு. நாட்டுப்புற பாடல்கள் மூலமா கிராமத்து மக்கள் மத்தியில நெருக்கமா இருந்ததால இவங்க நிச்சயம் 40 தொகுதிகள்ல பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியும்னு பாஜக கணக்கு போட்டது. பாட்டு தான் பாடுவாங்கன்னு காங்கிரஸ் கிண்டல் அடிச்சாலும் இந்த அம்மா சும்மா இல்ல. ஹிந்தி, மைதிலி, போஜ்புரின்னு பல மொழிகள்ல பாடி ஒரு கலாச்சார சின்னமாவே பார்க்கப்பட்டாங்க. இவங்க வந்த பிறகு வடக்கு பீகார்ல இளைஞர்கள் மத்தியில பாஜகவுக்கான ஆதரவு பலமடைஞ்சது. இப்போ ஆரம்ப கட்ட வாக்கு எண்ணிக்கையிலேயே இந்த இளம் பாடகி தான் அலிநகர் தொகுதியில டாப்ல இருக்கிறாங்க. இது பாஜகவோட ஸ்மார்ட் பிளான் வெற்றி பெற்றிருக்குன்னு சொல்லலாமா? ஒரு பாடகி முதல் போட்டியிலேயே ஆளும் கட்சிக்கு ஒரு பெரிய நம்பிக்கை நட்சத்திரமா உருவெடுத்தது அரசியல் வரலாற்றுல ஒரு முக்கியமான திருப்பம்னு சொல்லலாம். மைதிலி தாக்கூர் இன்றைய தினம் வெற்றி பெற்று பீகார் அரசியலில் கால்தடம் பதிப்பாரா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.